வணக்கம். இந்த வீடியோவில் 21 மாதம் நிலுவை அகவிலைப்படி DA சற்றுமுன் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் புதிய அறிவிப்பு, இது சார்ந்த விவரங்களை பார்ப்போம். தமிழ்நாட்டில் கடந்த சட்டமன்ற தேர்தல் போது திமுக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல புதிய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பின்பு பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இருப்பினும் திமுக அரசு தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றம் செய்யாததால் அரசு ஊழியர்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் சார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர்களை கொண்ட குழுவை அமைத்தார். இந்த குழு அரசு ஊழியர்கள் சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு சலுகை மீண்டும் வழங்கப்பட வேண்டும், தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிய ஏழாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் 21 மாத நிலுவைத் தொகையை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையாக உள்ளதால் அதனை விடுவித்து 21 மாத நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும் என்பது உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை வைத்தது. 2025-26ஆம் ஆண்டு தமிழ்நாடு பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள் சரண் விடுப்பு சலுகை 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கு ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். மேலும் அரசு தங்கள் 10 அம்ச கோரிக்கைகளை செயல்படுத்தும் வரையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்தார்கள். இந்த நிலையில் அமைச்சர்கள் கோரிக்கையை ஏற்று அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்கள் போராட்டத்தை ஜூன் மாதம் தள்ளி போட திட்டமிட்டார்கள். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சமீபத்தில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். சட்டசபை கூட்டத்தொடர் முடியும் வரையில் போராட்டத்தை தள்ளி போட வேண்டும் என்று அவர்களிடம் அமைச்சர்கள் தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் போராட்டம் சார்ந்த புதிய முடிவை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் மிக முக்கியமாக சரண் விடுப்பு சலுகையை முன்கூட்டியே அரசு செயல்படுத்தும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது 1/10/2025 முதல் சரண் விடுப்பு சலுகை அமல்படுத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதேபோல் பழைய ஓய்வூதிய திட்டத்தை பொறுத்தளவில் அதற்கான அறிக்கையை சமர்ப்பிக்க அரசு ஒரு குழுவை அமைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.